captainvijayakanth அவர்களுடைய நினைவேந்தல் இதை வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் மேக்சிமம் எல்லா நடிகர் நடிகர்களும் வந்து விஜயகாந்த் அவர்களோட தன்னுடைய பழக்கத்தை, அவரை பற்றிய விஷயங்களை எல்லாம் ரொம்ப ஒரு ஒரு இதயத்திலேருந்து சொல்ற மாதிரி, வெறும் வாய் வார்த்தை அல்ல. எனக்கே நாற்பது வருஷமா ஃப்ரெண்ட் அவர். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சினிமாவில் நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அவர் சினிமாவை தாண்டி அரசியல்ல ரொம்ப நல்லவராக இருந்ததுனால தான் அவருக்கு பல பிரச்சனைகள்லாம் வந்தது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி மிக தைரியமான ஒருத்தர், ஏழைகளுக்கு உதவி செய்யணுங்கிற நம்பிக்கை உண்டு. அரசியல் நாம வந்து அரசியலுக்கு வரும்போது நம்மளால மேக்சிமம் எவ்வளவு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சவர். அப் அப்படிப்பட்ட ஒருத்தரை பத்தி பேசுறோம். சினிமா நடிகர்கள் யார் இறந்தாலும் அவர்கள் வந்து அந்த சினிமா வழியாக, தொலைக்காட்சி வழியாக, ஆஹ், இல்ல யூடியூப் வழியாக வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். இருந்தாலும் ஒருவர் இறந்த பிறகு அவரை பற்றி மாற்று கருத்தே இல்லாம நல்ல விஷயங்கள் சொல்றது சமீபத்துல திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி அதை அதுல பங்கெடுத்தது வந்து என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு இது. கண்டிப்பா நம்ம வந்து பேசணும். ஏன்னா தனியா நான் என் டியூ யூடியூப் சேனல்ல பேசியிருக்கேன், மற்ற டிவியில பேசியிருக்கேன். இருந்தாலும் ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கம் செய்யும் போது நம்மளும் இதோடைய பார்ட்டிசிபேஷனை கொடுத்து தான் வந்தேன். அதனால இப்ப என்னுடைய விஷயங்களை பேசினேன். நன்றி, வணக்கம்.